தொழுகையை அல்லாஹ் அக்பர் என்று நாம் ஆரம்பிக்கும். ஆனால் எங்களுடைய சமுதாயத்தில் ஒரு வழக்கு இருக்கு. தொழுகைக்காக போய் நின்றால் என்ன செய்வார்கள்? நீயத்து வைப்பார்கள். எப்படி நீயத்து வைப்பார்கள்? உசல்லி ஃபர்லல் இஷாயி அர்பா ரகாத்தின் அதான் முஸ்தக்பிலன் இலல் காபத்தி ஷரீபத்தி லில்லாஹி தஆலா என்று ஒரு நீயத்து வைப்பார்கள். இப்படி ரசூலுல்லாஹ் உசல்லி ஃபர்லல் இஷாயி உசல்லி ஃபர்லல் லுஹரி உசல்லி சுன்னத்தல் லுஹரி என்று இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழப்போய் நின்றால் ஒரு தரமாவது சொல்லி இருக்காங்களா என்று பார்த்தால் உலகத்தில் உள்ள எந்த ஹதீஸ் கிரந்தத்திலையும் அப்படி நபிகளார் செய்ததாக கிடையாது. இந்த நீயத் என்ற பேரில் தொழுகை அடவு, தொழுகை சாவி என்ற புத்தகங்களுக்கு தானே இந்த புத்தகங்கள் எல்லாம் எழுதி வச்சிருப்பார்கள். அவைகளை தான் அந்த குர்ஆ மைசாக்களை எல்லாம் படித்து கொடுக்காங்க. சரியானே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இதா கும்த இல ஸலாத்தி ஃபகப்பிர் கமா கால அலைஹிஸ்ஸலாம். நீ தொழுகைக்காக நின்றால் அல்லாஹ் அக்பர் கூறுவாயாக. எதை கொண்டு ஆரம்பிக்கும்? சல்லியை கொண்டா? ஒரு சல்லியும் கிடையாது. அதெல்லாம் தவறான முறையில் புரிந்ததன் விளக்கம். அதற்கும் ரசூலுல்லாவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எந்த ஒரு நபித்தோழரும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் எவரும் இவ்வாறு கூறவில்லை. இதை சொல்லும் போது என்ன சொல்வார்கள்? அப்ப நீயத்து வைக்கிறலையான்னு கேட்பார்கள். நீயத்திருக்கிறது. நீயத் என்றால் என்ன? தமிழ் சொல்ல அரபு சொல்ல அரபு தானே. நீயத் என்றால் நாட்டம், எண்ணுதல். இப்போ நீங்கள் வீட்டை இருந்து ஒது செஞ்சுக்கு வாரேன், வீட்டை இருந்து அபிஷேகத்தம் கேட்டோன்னு ஒது செஞ்சுக்கு வாரேன், உங்களோட எண்ணம் என்ன? என்ன எண்ணத்தோட பள்ளி கொள்வாட்டி? ஆ இஷாக்கு வாங்கு சொல்லுது, நாம் இஷா தொழுவோம் என்ற எண்ணத்தோட வந்தீங்களா இல்லையா? அந்த எண்ணம் உங்களோட உள்ளத்தில் இருக்கா இல்லையா? அந்த எண்ணத்தோடான சப்புல நின்று ஜமாத்தை தொழ போகிறோம் என்ற எண்ணத்தோடான நீங்கள் நின்றேன். ஆ இமாம் சாப்பு நிற்கும் போது நாம் இமாமா தொழுவிப்போம் என்ற எண்ணத்தோட நின்றேன். அந்த எண்ணம் மனசுல இருக்கா இல்லையா? மனசுல இருக்கு. அதான் நீயத்து. நீயத்து என்றால் மனதில் உள்ள நாட்டம், எண்ணம். அந்த எண்ணத்தையும் பின்னணியெல்லாம் தொழுகிறது. அதை வாயால் சொல்றது என்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தரவில்லை. அது மார்க்கத்திலே இடைச்செருகலாக வந்த ஒரு செருகல். இப்ப நாங்கள் அது சென்னா குத்தமான்னு கேட்பாரு. என்னோட வாயால நம்முடைய எண்ணத்தில் உள்ளத்தை வாயால சென்னா குத்தமா? நல்ல விஷயம் தானே பாரு. அப்ப நாங்க கேட்கோம், நல்ல விஷயம் என்றால் அது ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு தெரியுமா இல்லையா? நல்ல விஷயம் என்றால் ரசூலுல்லாஹ் சொல்லிப்பாங்களா இல்லையா? நன்மை இருக்குமென்றா ரசூலுல்லாஹ் சொல்லிப்பாங்களா இல்லையா?
ரசூலுல்லாஹ் காட்டித்தராதது அதுல நன்மை இருக்கின்றா? அப்ப நபியை விட உங்களுக்கு பெரிய அறிவு இருக்கா? நபிகளார் தொழுத தொழுகை பூரணமா இல்லையா? என்ன சொல்லுவோம்? பூரணம். அந்த பூரணமான தொழுகை என்றால் அதுல அப்படி ஒரு நியத்தை ஏன் வாயால செல்ல முறையை கற்றுத்தரல? ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்ததுதான் பூரணம் என்றால் நாம இடையில செருகணுமா? உலகத்தில் இருக்கிற எந்த மௌலவி எந்த ஹஸ்ரத்து நான் சொல்லிதான் உலகத்தில் அவர் ஷாபியா இருக்கட்டும், ஹனபியா இருக்கட்டும், ஹம்பலியா இருக்கட்டும், மாலியா இருக்கட்டும், மாலிக்கா இருக்கட்டும், எந்த இமாமுக்கிட்ட போய் கேட்டாலும் இப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசல்லி சுன்னத்தல் இஷாயி உசல்லி ஃபர்லல் இஷாயி என்று சொல்லி வாயால சொல்லி நீயத்து வச்சதாக ஒரு ஹதீஸை காட்டுங்க மௌலவி என்று கேட்டால் காட்ட முடியுமா? இல்லை. அப்படி இல்லை தான் என்றாலும் அந்த அறிஞர் சொல்லியிருக்கார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நான் இப்போ ஆரம்பத்தில் சொன்னேன், நான் தொழும்போது என்னை நீங்கள் எப்படி பார்த்தீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்றார். தொழுகையை கற்றுத்தர வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூரணமாக கற்றுத்தந்தார்கள். அதை நாங்கள் செய்தால் அவரை பின்பற்றுகிறோம். அதில் நாங்கள் கூட்டினால், அதில் குறைத்தால் நாங்கள் மார்க்கத்தை என்ன செய்கிறோம்? அசிங்கப்படுத்தும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தது பூரணம் என்று நாம் புரிந்து கொண்டால் அவரை பின்பற்றுவதை தவிர அவருக்கு மரியாதை கொடுப்பது வேறொன்றும் இல்லை. அவரை நாங்கள் சங்கைப்படுத்துவது, அவரை மதிப்பது, அவர் சொன்னதோடு நிற்பது. நீங்க சொன்ன எங்களுக்கு போதாது, நாங்களும் கொஞ்சம் சைட்டால போடணும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்தும். ஒரு சின்ன உதாரணம், ஒரு வீடு கட்டுறதுக்கு அல்ல ஒரு பாலம் போடுறதுக்கு ஒரு இன்ஜினியர் மெப்போட்டு கொடுக்கார். அவர் மெப்போட்டுட்டார், கீழே வேலை செய்யறத கொடுக்கார், இதை மாதிரி செய்யுங்க. கீழே வேலை செய்கிற மேசன் என்ன செய்கிறான்? அவரை விருப்பத்துக்கு ரெண்டை சேர்க்காரு, ரெண்டை குறைக்கார். இன்ஜினியர் வாரார், இங்கால ஒரு தூண் வந்திருக்கு, அங்கால ஒன்று வந்து என்னடான்னு இல்லை, எனக்கு ஒரு ஐடியா வந்தது, இதை இப்படி செஞ்சால் நல்ல மணி. என்ன நடக்கும்? சாதாரண ஒரு கட்டடம், அவர் மெப்பு போட்ட இன்ஜினியர், என்ன நடக்கும்? அந்த மேசன்ற ஹாலாத்து என்னவாகும்? அதோட அவர் போக வேண்டியதான், வேறொரு மேசனோடத்துக்கு வருவார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நினைச்சபடியா தொழுகையை கற்று தந்த, அவருக்கு யார் வந்து கற்றுக் கொடுத்த தொழுகையை? யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தொழுகிற முறையை கற்றுக் கொடுக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் இருந்து அல்லாஹ்வை வணங்குவதற்கான முறை அல்லாஹ்வினால் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அல்லாஹ்வை வணங்குவதற்குரிய முறை அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்க நாம நினைச்சபடி உருவாக்கின சரியாகுமா? அதனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உசல்லி சல்லி எதுவும் நபிகளார் கற்றுத்தர, மாறாக உங்களோட உள்ளத்தில் அந்த நீயத்து இருக்கிறது. அந்த உள்ளத்தில் உள்ள எண்ணத்துக்கு பேர் தான் நீயத்து.